விஜய் சாரி எடுத்து கொடுக்குறாங்க. அந்த சாரியை கட்டி காமெடின்னு சொல்கிறாங்க. காவேரியும் க்யூட்டாக கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. அங்கே ஒரு ரொமான்ஸ் போகுது. ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டில் கொண்டுட்டு போய் விட்டுறலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பாரு காவேரி, பத்திரமா இருக்கணும், நல்லா வேலைக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பேன்னு சொல்கிறாங்க. சரி சரி உன் பிள்ளைய நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரியும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு பார்த்தா எல்லோரும் வீட்டில் நின்றுட்டுருக்காங்க. நிவின், யமுனா, சாரதா எல்லோரும் நின்றுட்டு என்னடி நினச்சிட்டு இருக்க, உனக்கு என்னதான் திமிரு, உனக்கு அவ்வளோ திமிரு, என்கிட்ட கூட சொல்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா திட்டுறாங்க. என்னம்மான்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னதுன்னு ரிப்போர்ட் எடுத்து கட்டுறாங்க. அதில் மாசமாக இருக்கிறது தெரியுது. கங்கா ரொம்ப சந்தோஷப்பட்டு கிட்ட வந்து நிற்கிறாங்க. ஏண்டி எங்கள் கிட்டலாம் சொல்லலைன்னு சொல்லிட்டு, இல்லைக்கா உன் மாமியா ஏதாவது சொல்லுவாங்கன்னு தான் உனக்காண்டி நான் சொல்லாமல் இருந்தேன்னு சொல்கிறாங்க. அம்மா ஏதாவது திட்டினாங்கன்னா அதனால தான் சொல்லலைன்னு சொல்கிறாங்க. பசுபதி பெரிய பிளான் போடுறாரு, எல்லா சொத்தும் என் பொண்ணுக்கு தான் கிடைக்கணும், விஜய் அங்கேருந்து துரத்தி விடணும்னு.